வணக்கம் மக்களே.
வணக்கம்.
சரி, அம்மா வந்து வீடியோவுக்கு வந்துட்டேன். வீடியோ எடுக்கிறதுக்கு என்ன வீடியோனா, நம்ம வந்து முதல்ல வந்து முந்தா நாள் ஏதோ வந்து வீடியோவில் வந்து கிழங்கு பற்றி சொன்னோம் இல்லையா? கிழங்கு எந்த கிழங்குலாம் நல்லது உடம்புக்குன்னு அதை பற்றி பேசினோம். அதே மாதிரி இன்றைக்கி ஒரு ஏதாவது ஒரு பொருளை வந்து எது நல்லது, எதுக்கு நல்லது இந்த உடம்புக்குலாம் அப்படின்றத பேசுவோம். சரி, அதுக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்ச வைத்தியத்தை உங்களுக்கு சொல்லித்தரேன். நானும் நீங்களும் கற்றுக்குறங்க, நீங்களும் சொல்லுங்கள், மற்றவங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை subscribe பண்ணிக்கிறோங்க. Chellapulla salvi சேனலை ஒரு லைக் போட்டுட்டு வீடியோ பாருங்கள், சரியா? சரி, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? நான் வந்து என்ன எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னா, பூண்டு. சூப்பரான அழகாக இருக்குதுல்ல இந்த பூண்டு பார்க்குறதுக்கு, குட்டி குட்டியாக இந்த பூண்டை தான் எடுத்து வச்சுருக்கிறேன். ஏன் அப்படின்னா இது எவ்வளோ உடம்புக்கெலாம் நல்லது அப்படின்றத நம்ம இப்போ தெரிஞ்சுக்கிடுவோம். நிறைய விஷயம் இருக்குது இந்த பூண்டால் வந்து நிறைய நிறையா நல்லது நடக்குது உடம்புக்கெலாம், மிரக்கல் நடக்கிற மாதிரி நடக்குது. நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னாக்கும், இந்த பூண்டில் இப்போது ஏன்னா நம்ம பெரிய ஆள் தானே, இது மாதிரி ரெண்டு கூட எடுத்துக்கிடுவேன் நான். இந்த ரெண்டு எடுத்து கூட எடுத்து இந்த வறுத்து வச்சுருக்கிறேன். எல்லாத்தையும் வறுத்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அம்மா சாப்பிட்றதுக்கு தான்.
ம்.
இந்த ரெண்டு பூண்டில் ஒன்று, ஒரு சிலருக்கு வந்து அது பிடிக்காம கூட இருக்கலாம். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒன்று, ஒரு பூண்டை வந்து இப்படி முழுசாக போட்டு வறுக்கிறத விட பிரித்து போட்டு இந்த ஒரு உருண்டை அப்படியே வறுத்து எடுத்துக்கிட்டோம்னா சூப்பராக உடம்பு ஹெல்த்தியாக இருக்கும். என்னென்ன நல்லது தெரியுமா இந்த பூண்டு சாப்பிட்றதுனால? முதல்ல ஒருத்தவங்க கேட்டாங்க, வாய்வு இருக்குது, வாய் தொல்லை ரொம்ப இருக்குது, அதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டால் இதுதான் மெயினானது வாய் தொல்லைக்கு. இதை சாப்பிட்டாலே அந்த வாய் தொல்லையெல்லாம் இருக்கவே இருக்காது. முதல்ல வாய் தொல்லை இருக்காது. நம்மளுடைய எல்லா உள்ளே இருக்கிற எல்லா பார்ட்ஸும், நுரையீரல், லங்ஸு, அது இதுன்னு இருக்குது இல்லையா, கிட்னி எல்லாமே க்ளீனாக இருக்கும். மெயினாக வந்து நம்முடைய ஹார்ட்டு, இது இதயம் வந்து அவ்வளோ நல்லா இருக்கும், சிறப்பாக இயங்கும், கொழுப்பெல்லாம் வந்து அடைச்சிக்கிறாது. இதெல்லாம் வந்து நான் சொல்லலை, டாக்டருங்கெல்லாம் சொன்னதெல்லாம் நான் கேட்டு உங்களுக்கு சொல்கிறேன். அதை வந்து நான் யூஸ் பண்ணிக்கிறேன். அந்த கேட்டதை வச்சு நான் வந்து அது மாதிரி மருந்தெல்லாம் சாப்பிட்டுக்கிறது. நீங்களும் அது மாதிரி சாப்பிடுங்க. ஹார்ட் அட்டாக் வருவதை தடுக்கும் அப்படின்னு இருக்காங்க. நானும் அதையே சொல்கிறேன். ஹார்ட் அட்டாக்லாம் வராது. நம்ம நல்லா கண்டினியூவாக சாப்பிடணும். சும்மா ஒரு தடவை சாப்பிட்டுட்டு நான் சாப்பிட்டுட்டேன், நான் சாப்பிட்டேனே நல்லா இல்லையெல்லாம் சொல்லக்கூடாது. வாரத்தில் 3 தடவை சாப்பிடு, 3 நாள் சாப்பிடுங்க. வாரத்துக்கு 3 நாள். ஒரு வேளை இது யாருக்குமே வந்து வறுத்து சாப்பிட பிடிக்காதோ அவங்களாம் என்ன பண்ணுங்க, தோலை உரிச்சிட்டு பாலில் போட்டு வேக வச்சு அந்த பாலோட காலையில் சாப்பிட்றணும். காலையில் எழுந்து வெறும் வயிற்றுல காஃபி டீலாம் குடிக்கக்கூடாது. இந்த மாதிரி சாப்பிட்டுக்கிறணும். சாப்பிட்டுட்டு நல்லா ஒரு 2 எக்ஸசைஸை பண்ணிவிட்டு இருந்தீங்கன்னா ரிலீஃப் ஆயிரும். மலச்சிக்கலை தடுக்கிறோம், இருக்க வராது, மலச்சிக்கல் இல்லாமல் இருக்கும், நார்மலாக இருப்போம், எல்லாமே மோஷன் நல்லா போகும். இத்தனை விஷயம் இருக்குது. அதுக்கப்புறம் ஜுரம் கூட வராது. நிமோனியா, அந்த காய்ச்சல், அது இதுன்னு எதுவுமே அதெல்லாம் வராது. அதெல்லாம் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கிற மாதிரி அர்த்தம் இல்லை. அதெல்லாம் செஞ்சு நம்ம வந்து நம்ம உடம்ப நல்லா ஆரோக்கியமாக பாதுகாத்துக்கிறணும். இந்த விஷயம்லாம் உங்களுக்கு நான் உங்களுக்கு பகிர்ந்துக்கிட்டேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கெல்லாம் நீங்கள் சொல்லுங்கள். நம்ம இதை வந்து ஷேர் பண்ணி விடுங்க நம்ம வீடியோவை. ஹை பிபி இருக்குது எனக்கு, லோ பிபி இருக்குன்றாங்கல்ல, அந்த ஹை பிபி இருக்கிறவங்களெல்லாம் வந்து கரெக்டாக வச்சுக்கிறோம், நார்மலாக இருக்கும் இந்த பூண்டு சாப்பிட்றதுனால. அதே மாதிரி நம்ம ரத்த குழாயில் இருக்கிற கொழுப்புங்களெல்லாம் படிய விடாமல் அது தடுத்துரும் அப்படின்னு இருக்குது, நான் படித்ததில் இருக்குது. அதனால் ஒன்று ஒன்றா உங்களுக்கு சொல்லிடுறேன், கேட்டுக்கிறேங்க. அதை வச்சு மைண்டில் மனப்பாடமாக வச்சுருங்க. அம்மா பேசினோன்னா உங்களுக்குலாம் மனப்பாடமாக ஆயிரும்ல. அதனால் இதெல்லாம் வந்து மைண்டில் வச்சு கரெக்டாக அதே மாதிரி செய்யுங்க. செம்மையாக இருக்கலாம், உடல் ஆரோக்கியமாக வாழலாம் உலகத்தில். அதே மாதிரி மைண்டெல்லாம் கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும். இது கூட இதெல்லாம் சாப்பிட்டுட்டோம்னா வயிறு க்ளீன் ஆன உடனே நமக்கு என்ன ஆகும், மைண்டும் ரிலீஃபாக இருக்கும். அது ஒரு மாதிரி இரிட்டேட்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க எல்லாரும். என்னடா அது மோஷன் போகல, உடம்பு ஒரு மாதிரி இருக்குது, இடுப்பு வலிக்குது, கழுத்து வலிக்குது அப்படின்றாங்கல்ல. எந்த வலியுமே இது தாங்கக்கூடியது, நமக்கு எல்லா வலியும் இல்லாமல் ஆக்கக்கூடியது இந்த பூண்டு. அதனால் மறக்காமல் இதை கரெக்டாக செய்யுங்க, எல்லாருக்கும் நல்லாயிருக்கும். நான் நேற்று கூட நாங்கள் என்ன பண்ணோம், உருளைக்கிழங்கு வறுத்து சாப்பிட்டோம்ல, உடனே என்ன பண்ணிட்டேன், பூண்டை இந்த மாதிரி வறுத்து எடுத்துட்டேன். இப்போ இதை வறுத்ததில் இந்த வறுத்து வச்சுருக்கேன் பாரு, இப்படி தோலை உரிச்சுட்டோம்னா அழகாக வெள்ளையாக இருக்கும், ஒயிட்டாக சாப்பிட்ற வேண்டியதான். நல்லா இதை சாப்பிட்டுட்டு எல்லோரும் என்ன பண்ணணும், நல்லா வெது வெதுன்னு அது கூட எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். சுட சுட வெது வெதுன்னு இருக்கும் தண்ணி, கடகடன்னு இதை சாப்பிட்டு முடிச்ச உடனே எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு மெதுவாக அந்த தண்ணியை கொஞ்சம் குடிச்சிட்டு ரிலீஃபாக கொஞ்ச நேரம் அப்படியே நடக்கணும், ஒரு வாக் பண்ணிக்கிறணும். பண்ணிட்டு வந்து நல்லா தூங்கினோம்னா தூக்கமும் சூப்பராக வரும் எல்லாருக்கும்.
ம்.
அது மாதிரி நம்ம வாய்வு பொருளெல்லாம் சாப்பிட்ற அன்னைக்கெலாம் இதை சாப்பிடணும். அதே மாதிரி எறா இருக்கு இல்லையா, எறா செய்கிற அன்னைக்கும் நான் ரொம்ப பயப்படுவேன், ஐயோ. ஆனால் சாப்பிட மாட்டேன், எறாலாம் அதிகமாக சாப்பிட மாட்டேன். இருந்தாலும் அந்த வாசம் வருதுல்ல, மூக்குக்கு வாசம் போயிடல, சாப்பிட்ணுன்னு தோணும்ல, ஒரு 4-5 எடுத்து சாப்பிட்ருவோம்ல. அதுக்கு இதுதான் அருமருந்து. இதை சாப்பிட்டுட்டேன்னா அதுக்கப்புறம் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இந்த கை வலி இருக்குன்னு சொன்னேன் எனக்கு, கை வலிக்கு கூட இப்போ இதெல்லாம் நான் சாப்பிட சாப்பிட நான் ஹாஸ்பிட்டலுக்கு இன்னும் போகல, பயம்.
ம்.
ஹாஸ்பிட்டலுக்கு போனால் டாக்டர் அதை கொடுப்பாங்க, நிறைய மாத்திரை மருந்தை கொடுப்பாங்க. எல்லாத்துக்கும் இந்த மாத்திரை மருந்தை சாப்பிட்டுக்குருவோம். இதுதான் சூப்பரான மாத்திரை மருந்து இல்லையா?
ம்.
என்னதான் நம்ம குழம்புல போட்டு வறுத்து இப்போ வதக்கி எடுத்து சாப்பிட்டாலும் இந்த மாதிரி தனியாக சாப்பிடும்போது இது அவ்வளோ நல்லது உடம்புக்கு. இது மாதிரி சாப்பிட்டு பாருங்கள் எல்லாரும். சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள், யாருக்கெல்லாம் பூண்டு வறுத்து சாப்பிட்டா பிடிக்கும், யாருக்கெல்லாம் பூண்டே பிடிக்காது, பிடிக்காதவங்களும் இருக்காங்க. அந்த மாதிரி சொல்கிறவங்க தான் இதை நிறையா சாப்பிட்ற மாதிரி ஆயிரும்.
ஐ. ம்.
அது மாதிரிலாம் ஆகாத அளவுக்கு கரெக்டாக ஒழுங்காக பூண்டெல்லாம் சாப்பிடுங்க எல்லாரும், சரியா? பூண்டு ஒரு வாரத்தில் ஒரு 3 நாள் சாப்பிடுங்க, அதுக்கு மேலே இல்லை, 3 நாள். திங்கள், புதன், அப்புறமா வந்து ஒரு வெள்ளியோ சனியோ, இந்த 2 நாளில் ஒரு நாள் சாப்பிட்டுக்கிறங்க. ஞாயிற்றுக்கிழமை ரிலீஃபாக இருப்பீங்க, நல்லா நிறையா விதவிதமாக சமைச்சு சாப்பிட்றதுக்கு வசதியாக இருக்கும், சரியா?
ம். எனக்கெல்லாம் பூண்டே புடிக்காது.
அந்த சோஃபியாவுக்கு பிடிக்காது, இப்போவுமே வாங்காது. சால்வி இருக்கானே, சூப்பராக சாப்பிடுவான் பையன் கூட சேர்ந்து.
நான் வந்து அவனுக்கு தனியாக ஒரு 4 பல் பூண்டை கொடுத்துருவேன். அவன் அழகாக சாப்பிடுவான். ஆனால் பாவம் குழந்தை ஒல்லியாக இருக்கும்.
<laughs>
அதுக்கு இன்னும் வேறு மருந்தெல்லாம் வச்சுருக்கேன். இனிமேல் அவருக்கு இருக்குது, கொஞ்சம் வளரட்டும்னு பார்த்துக்கிட்டு கம்முன்னு இருக்கிறேன். ஏன்னா அவனுக்கு எதையுமே எடுத்துக்கிற மாட்டேங்கிறான். எதுவுமே இது பிடிக்காது அது பிடிக்காதுன்னு சொல்கிறான். அதெல்லாம் நல்லதில்லை, அப்படி சொல்லவே விடக்கூடாது எந்த குழந்தைங்களையுமே. நான் அரைச்செல்லாம் வச்சுருக்கேன். என்னது அது அந்த பவுடர்லாம் ஹார்லிக்ஸ் மாதிரி எல்லாத்தையும் நான் கலந்து அரைச்சி வச்சுருக்கேன். பாதாம் மிக்ஸு அதெல்லாம் இருக்கு இல்லையா, ஆனாலும் அதெல்லாம் தொடவே மாட்டான்.
ம்.
லஞ்ச் பாக்ஸுக்கு நம்ம லஞ்ச் பாக்ஸில் போட்டோம்ல, அதை கூட சாப்பிட மாட்டான். வச்சு எடுத்துகிட்டு வரான் ஒரு ஒரு இதை. ஏன் நட்ஸு எடுத்து நிறையா கொடுத்தீங்க அப்படின்னு கேட்குறான். நட்ஸெல்லாம் போட்டு கொடுத்தா சாப்பிட மாட்டுறாரு. ஒரு நாளைக்கு ஏமாற்றிட்டு வந்துடுறான். இருந்தாலும் கொஞ்சம் வளரட்டும் அப்புறமா கொடுத்துக்கலான்னு ஒரு ஐடியாவோட கம்முன்னு இருக்கிறேன். பொறுமையாக இருப்போம். வளர்ந்தா சொன்னால் புரியும்ல, இப்போ புரிய மாட்டேங்குது அவனுக்கு. ஆனால் பூண்டு மட்டும் நல்லா சாப்பிடுவான்.
<laughs> சின்னதுலேருந்தே அவன் அம்மா கூட சேர்ந்து அத சாப்பிட்டு பழகிட்டான்.
எத்தனை கூட கொடுக்குறது விளக்கிட்டா அவனுக்கு பிடிச்சது ஒரு 4 தான், அதுக்கு மேலே சாப்பிட மாட்டான். 4ஓ 5ஓ சாப்பிடுவான். 5 பல்லு, 4 உருண்டை இல்லை பல், இந்த மாதிரி ஒரு பல், அது மாதிரி ஒரு 4 சாப்பிடுவோம். அதே மாதிரி நீங்களும் சாப்பிடுங்க. உங்கள் வீட்டு சின்ன குழந்தைங்களுக்கும் கொடுங்க. சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்களாம் ஆரோக்கியமாக இருக்குங்க. ஆரோக்கியமாக இருக்கணும்னா நம்ம எல்லாத்தையும் செய்யணும். சரியா? அடுத்த வீடியோவில் பார்ப்போமா?
ஓகே.
பாய்.
பாய்.